சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான கிராஸ் கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆவரேஜான கறவை திறன் கொண்ட மாடுங்க. ஒரு கிடாரி கன்றோடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, எப்போ கன்று இணைச்சு, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. நேற்று காலையில் தான் அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கையிலே நல்லா அருமையாக வச்சுருக்காரு பாருங்கள். சூப்பரான ஒரு கிடாரி கன்றோடு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சீம்பாலே தற்போதைக்கு மூணு மூணு ஆறு லிட்டர் கறவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீம்பால் முடிஞ்சு மாடு ஒரு பதினைந்து நாள் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல குவாலிட்டி மாடு, அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு, அந்த எலும்பு தெரியாத அளவுக்கு நல்ல பாடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு கிராஸ் மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா அடாப்ட் பண்ணிக்கும். ஆவரேஜான கறவை திறனில் மாடு பார்க்குறீங்க, எனக்கு வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும், குழந்தைங்களுக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்குங்க. நல்ல பாடி ஏற்றமாக நல்ல பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணாதிசயத்தை பொறுத்தளவில் ரொம்ப சாதுவான குணமும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வேளை சீம்பால் கறந்து பார்த்தோம், மாடு காலெல்லாம் தூக்கலை, அருமையாக கறவைக்கு நிற்கிது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. காம்பு இடைவெளியும் இந்த மாட்டுக்கு நல்லாவே பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய்ன்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. அப்படி என்னப்பா இந்த மாட்டுக்கு விற்பனை விலை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேன். கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.